நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்ணன் சீமான் அவர்கள் மேலே ஏன் இவ்வளோ கோபம்? குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க நாம் தமிழர் கட்சி சீமான் அப்படின்னு சொன்னாலே இணையதளம் முழுமைக்கும் கோபத்தில் கொப்பளிக்கிறாங்களே, என்ன காரணமாக இருக்கும், என்னவா இருக்கும்? உங்களைப் போலவே நானும் தேடிய போது ஒரு பதில் கிடைச்சிது. அந்த பதிலை பற்றி தான் உங்களிடத்துல பகிர்ந்துக்கலாம் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனியுங்கள். அதுக்கு முன்னால் உங்களுடைய தம்பி நான் ஒரு ரெக்வெஸ்ட், உங்களோட ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன். அந்த வேண்டுகோள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு ஒரு லிங்கை பின் பண்ணி விடுவேன். நான் பலமுறை சொல்லிட்டேன், தமிழர் ஒரு தொழில் தொடங்கினா ஒரு தமிழை ஆதரிக்கணும்னு சொல்லி நீங்கள் கட்டாயம் போய் அதை பதிவிறக்கம் செய்யணும். முதல் கட்டமாக இந்தியாவில் மட்டும்தான் அது தொடங்க முடியுது. பின்வரும் நாட்களில் தான் உலகத்தின் பல்வேறு நாடுகளில் பதிவிறக்கம் செய்கிற ஆப்ஷன் இருக்கும். முதல் கட்டமாக இந்தியாவில் இருக்கிற நாம ஒரு தமிழன் தொழில் தொடங்கினா இன்னொரு தமிழனுக்கு ஆதரவாக இருப்போம். பண்ணுவீங்களா? அதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். சரி, இப்போது நாம் தமிழர் கட்சி மேலே விசிக சார்ந்தவங்களுக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்தவங்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம், இவ்வளோ உள்ளூர வன்மம் அப்படின்ற ஒரு மனக்குமுறல் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதற்கான தெளிவான சரியான பதிலை நான் சொல்கிறத விட அந்த கட்சியின் தலைவரே ஒன்று சொல்லியிருப்பார். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதில் புரிஞ்சிடும். பாருங்க.
இன்னொன்றையும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி ஒன்பதிலே முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடந்த நேரம் எல்லா கட்சிகளும் ஒரே அணியில் சேர்ந்து விட்டது. அந்த அணியில் இருந்த தலைவர்கள் என்னை மட்டும் தனியே வேலூரிலே அழைத்து ஒரு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் பிரெயின் வாஷ் மூளை செலவை செய்தார்கள். திமுக கூட்டணியில் நீங்கள் ஒருவர் தான் இருக்கிறீர்கள், நீங்கள் மட்டும் வெளியே வந்து விட்டால் போதும், இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களின் கோபம் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் எதிராக இருக்கிறது, நீங்கள் மட்டும் வெளியே வந்தால் போதும், நாற்பது இடங்களிலும் அவர்களை வீழ்த்த முடியும். இந்த முறை திமுகவை வீழ்த்தினால் அடுத்தடுத்து வருகிற தேர்தல்களில் அதிமுகவை வீழ்த்திவிட முடியும் என்றெல்லாம் என்னிடத்திலே பேசினார்கள். நான் அப்போது தனி ஒரு ஆளாக அவர்களிடத்திலே சிக்கிக் கொண்டேன். அந்த நேரத்தில் நான் சொன்னேன், எங்கள் கட்சியின் மூத்த தலைவர்களோடு முன்னணி பொறுப்பாளர்களோடு கலந்து பேசி நான் முடிவு சொல்லுகிறேன் என்று அவர்களிடமிருந்து நான் நழுவி வெளியே வந்தேன். வந்த பிறகுதான் கலைஞர் அவர்களோடு நாங்கள் மீண்டும் அந்த கூட்டணியை உறுதி செய்தோம். அப்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த கட்சிகள் மூன்று தான். ஒன்று திமுக, இன்னொன்று காங்கிரஸ், இன்னொன்று விசிக. மூன்றே மூன்று கட்சிகள் தான். எல்லா கட்சிகளும் அதிமுக அணிக்கு போய்விட்டது. அப்போது திமுக காங்கிரசுக்கு எதிராக மிகப்பெரிய கிளர்ச்சி இந்த மண்ணில் நடந்து கொண்டிருந்தது. கடுமையான விமர்சனங்கள் இருந்தன. ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களின் படுகொலைக்கு திமுகவும் காங்கிரசும் தான் காரணம், அவர்களை வீழ்த்த வேண்டும், துணை போன திமுக விடுதலை சிறுத்தைகளையும் வீழ்த்த வேண்டும் என்று பிரச்சாரம் செய்யப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் திமுக காங்கிரசோடு துணை இருந்த ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படிப்பட்ட நேரத்தில், அவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் இருந்த நேரத்தில், எதிர்ப்பு இருந்த நேரத்தில் இருபத்தி எட்டு இடங்களில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றது.
திமுகவின் திமுக கூட்டணியில் இடம்பெற்ற விசிகாவின் வாக்கு வங்கி எவ்வளவு வலிமையானது என்பதை இரண்டாயிரத்தி ஒன்பதிலேயே நாம் நிரூபித்து காட்டினோம்.
பார்த்தீங்களா? ஏன், எதற்கு தெரிஞ்சுதா? எதிரணியில் இருக்கிற அனைத்து கூட்டணி கட்சிகளும் ஓரணியில் திரண்டு என்ன பிரெயின் வாஷ் செஞ்சாங்க. நான் மட்டும் என்னை தனியாக கார்னர் பண்ணிட்டாங்க. ஆனாலும் நான் என்ன செய்ய விடலையே. இந்த கூட்டணியில திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மூன்று கட்சிகளும் தான் நின்றது. கணிசமான வாக்கு சதவீதத்தை பெற்றது, வென்றதுன்னு சொல்றாரு. அப்படின்னா எந்த சூழலிலும் காங்கிரஸோட ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு பேசுகிற வாய் இதுதானே அப்படின்னு thirumavalavanஐ பார்த்து நாம் தமிழர் கட்சி கேட்குது. thirumavalavanஇன் இந்த நிலைப்பாட்டை எதிர்த்து தான் நாம் தமிழர் கட்சி திருமாதான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்ற நிலைப்பாட்டிலிருந்து சற்று விலகி நிற்குது. திருமா இப்படியும் வர்றாரு, இப்படியும் வர்றாரு. தமிழ் தேசியம் ஒரு தடவை பேசுகிறாரு, இன்னொரு தடவை திராவிட தேசியம் தான் எல்லாமே பேசுகிறாரு. தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறது இல்லை. காங்கிரஸை அழிச்சே தீர்வுன்னு ஒரு முறை சொல்கிறாரு, அடுத்த முறை காங்கிரஸ் திமுக விசிக கூட்டணி தான், எல்லோரும் சேர்ந்து என்ன பிரெயின் வாஷ் பண்ணாங்க, ஆனால் நான் மாறலையே அப்படின்னு பெருமையாக பேசுகிறாரு. அப்போ இவ்வளவு இன படுகொலை நடந்த பொழுது அந்த காலகட்டத்தில் கூட திமுக காங்கிரஸ் கூட்டணியை விட்டு பிரிய மனம் இல்லாமல் இருக்கிறாரே, அவருக்கு அப்போ என்ன பாசம்? கேட்டால் கொள்கை இல்லாத கூட்டணி, ஐடியாலஜிக்கலி இவங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸு, திமுகவை எதிர்த்து விடுங்கள் அது பிரச்சனை இல்லைன்னா திராவிடத்தை எதிர்க்காதீங்க அப்படின்னு லாஜிக்கலாக தலைவர் வேற ஒரு பக்கம் வண்டி உருட்டி மக்களை கவனம் திசை திருப்புறாரு. என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்படின்னா திமுக இவங்களுக்கு அப்படி என்ன ஒரு பெரிய ஆதாயத்தை கொடுத்துருக்குது? என்ன ஆதாயத்தை கொடுத்துருக்குது? ஆறு சீட்டுக்கு மேலே சீட்டு இல்லை. பாராளுமன்ற தேர்தலாக இருந்தால் ரெண்டு சீட்டுக்கு மேலே ஒரு சீட்டு இல்லை. உட்கார்றதுக்கு பிளாஸ்டிக் சேர் தான். உள்ளாட்சி தேர்தலில் சீட்டு கொடுக்குறவங்க பேர் கொடுத்துட்டு அதுலேயும் திமுகவே போட்டிட்டு இருக்குது. ஆனாலும் விசிக்கு அந்த அணியை விட்டு வெளியே வர்றதில்லை. ஒரு முறை வந்தது, மக்கள் நல கூட்டணிங்கிற கூட்டணி வைத்தது. வைத்த பொழுது கண்டாரி வீரியன் கட்டு வீரியன் கடுமையான விமர்சனத்தை வச்சது, மதுக்கடைகள் திறந்து வச்சது இவங்க தான் சொன்னது. இது எல்லாமும் சொன்னது விசிகா தான். அப்பொழுதும் ஆமானு கைதட்டினது இப்போ இருக்கிற அதே நிர்வாகிகள் தான், சங்கத்தமிழன் வன்னியரசு உட்பட இவங்களும் சேர்ந்திருக்கும் போது தான் நடந்துச்சு. காங்கிரஸோடு எந்த சூழலிலும் கூட்டணி இல்லைன்னு சொல்லும் பொழுதும் சங்கத்தமிழன் அதே கட்சியில் இருக்கிறாரு, வன்னியரசு அதே கட்சியில் இருக்கிறாரு. இன்னைக்கு காங்கிரஸோட கூட்டணி இருக்கிற பொழுதும் வன்னியரசும் அதே கட்சியில் இருக்கிறாரு, சங்கத்தமிழன் அதே கட்சியில் இருக்கிறாரு. அப்போ எம்எல்ஏ வரவங்க இன்னும் இருக்கிறாங்க. அப்படின்னா தலைவரின் நிலைப்பாடு என்ன? சந்தர்ப்பவாத கூட்டணியா செய்துட்டு ஐடியாலஜிக்கல் அப்படின்னு சொல்லிடுறது. அதுவும் அந்த ஈழ போர் அந்த படுகொலை நடந்ததுக்கு பிறகு திமுகவிற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குமான உறவு அப்படின்றது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பிரிக்க முடியாத உறவாயிருச்சு. விஜயநகர கூட்டணி அந்த கூட்டணியோட உறவு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அப்படின்னா இவ் இவங்களுக்கு பின்னாடி எல்லாம் ஒரு விஷயம் இருக்குமோ? விஜயநகரத்துக்கு அந்த அந்த வார்த்தை அதுக்கு பின்னாடி திருப்பதி வெங்கடாசலபதி கோவிலுக்கு ராஜபக்சே வந்ததுக்கு பின்னாடி முத்துக்குமார் இறந்த பொழுது திருமாவிடம் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி இறந்தார். இங்கே தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சி பேர் சொல்ல, என் பேர் தான் சொன்னாருன்னு சொன்னவரே திருமாதான். ஆனால் இன்னைக்கு முத்துக்குமார் நினைவுக்கு பதில் பேசுறதில்லை. அவர் நினைவு நாளுக்கு அதை பற்றி எந்த ஒரு கூட்டங்களும் நடக்கிறதில்லை. கக்கன் நினைவை பற்றி பேசுறதே இல்லை. இதையெல்லாம் நாம் தமிழர் கட்சி ஏன் கேட்குது? முத்துக்குமார் நினைவை போற்றுது, முத்துக்குமார் செய்த தியாகத்தை நினைவுபடுத்துது, முத்துக்குமாரின் இறப்பை அந்த தியாகத்தை குறித்து தொடர்ந்து பேசுது. காங்கிரஸ் திமுக கூட்டணி அங்கே செய்த கொடுமைகளை பற்றி பேசுது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி பேசுறதில்லை. அப்போ கூட்டணிகள் இருந்ததாலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை பேசுகிற கட்சிகளை தாக்க வேண்டிய சூழ்நிலைக்கு, இணையதளங்களில் கருத்து தாக்கம் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுது. அப்படி தள்ளப்படும் பொழுது இந்த நிமிஷம் வரைக்கும் இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை தான் பேசுகிற ஒரே ஒரு தமிழகத்தில் இருக்கிற ஒரே ஒரு அரசியல் கட்சிங்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்படின்னா வழி இல்லை, வேற வழியே இல்லை. விடுதலை சிறுத்தை கட்சி நாம் தமிழர் கட்சி திட்டி தான் ஆகணும். அதுக்காக திட்டுறாங்க. ஏன் திட்டுறாங்க? அவருடைய நட்பு சக்தியாக இருக்கக்கூடிய திமுகவிற்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது. திமுக ஏன் நட்பு சக்தியாக இருக்கணும்? அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எல்லோரும் விஜயநகரத்துலேருந்து வந்தாங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வந்தவர்களில் சில பேர் விசிகாவில் இருக்கிறாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க நம்புகிறேன். தலைவர் அந்த வழியாக எனக்கு தெரியாது, அதை நீங்கள் தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஈழத்தில் நடந்தது போர் குற்றம், அது தவறுதான் அப்படின்னு பேசினவர் திருமாதான். அது கடந்து போன செய்தி அப்படின்னு பேசுனதும் திருமாதான். அது மறக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு பேசுறதும் திருமாதான். அப்படின்னா இந்த தலைவருடைய நிலைப்பாடு என்ன? இந்த குழப்பத்தில் தான் நாம் தமிழர் கட்சி விசிகாவை எப்படி அணுகிறதுங்கிற கோணத்தில் வச்சுருக்கிறாங்க. விசிகா நீங்கள் எங்களோட சரிசமமாக போட்டியிடத்தான் தகுதியான ஆட்கள், நீங்கள் திமுக எதிர்க்க தகுதியான ஆட்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுக எதிர்க்கும் பொழுது, நாம் தமிழர் கட்சி திமுக எதிர்த்து பேசும் பொழுது மொத ஆளாக வாண்டடா வண்டியில் வந்து காலுக்கடியில் விழுந்து ஏங்கிட்ட போராட்டம் பண்ணுங்க, ஏங்கிட்ட முதல்ல சண்டை போடுங்க, எங்கள் தலைவர்கிட்ட அப்புறம் சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடா வண்டி ஏறி வந்து காலுக்கு வந்து விழுந்துக்கிட்டு சீமான காலுக்குள்ள எட்டி உதச்சிட்டா கையமைய கையமன்னு கத்துறாங்க. ஐயையோ எங்களை புண்படுத்திட்டாங்க, ஐயையோ எங்களை மனசை புண்படும்படியாக பேசிட்டாங்க அப்படின்னு அங்கங்கே கூட்டங்களை போட்டு கதறது. இப்போ விசிகா கதறதை தாண்டி விசிகாவிற்கு நாலஞ்சு துணை கட்சி இயக்கங்கள் வச்சிருக்காங்க, நாகை திருவள்ளுவர் மாதிரி ஆட்கள். அவங்க தனியாக கூட்டம் போட்டு கதறாங்க. அவங்களுக்கு ஆட்கள் வர்றதில்லை. அதனால விசிகாவுக்கு அப்புறம் ஆளில் கூட்டு போயிட்டாங்க. அவங்க தனியாக கட்சி நடத்தி விசிகாவுக்கு பாதி பாதி ஆட்டை போட்டு கொண்டு போயிட்டான். அப்போ விசிகாவிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன முரண்பாடுன்னு தலைவர் திருமா பேசின அந்த வீடியோலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே போர் நடந்த பொழுதும் அந்த சிக்கல் இருந்த பொழுதும் நாங்கள் என்ன செஞ்சோம்? திமுக காங்கிரஸோட உறுதியாக நின்றோம்னு சொல்றாரு. இந்த துரோகத்தை தான் நாம் தமிழர் கட்சி எதிர்க்குது. தனி மனித வெறுப்பை அல்ல, தனி மனித வெறுப்பை கொண்டு வரல நாம் தமிழர் கட்சி. கொள்கையில் உறுதியாக இருங்கன்னு சொல்லுது. காங்கிரஸோட எதிர்ப்பா தொடர்ந்து காங்கிரஸ் எதிர்ப்பில் இருங்க. காங்கிரஸ் எதிர்ப்பு என்பது bjp ஆதரவு ஓட்டா மாறிடுமே அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கொள்கையில் தப்பு இருக்குன்னு அர்த்தம். இங்கே பல பேர் என்ன செய்கிறான், காங்கிரஸ் எதிர்ப்புன்னு சொன்ன உடனே உடனே bjp ஆதரவு ஓட்டு அப்படின்னு கொண்டு வந்துடுறான். காங்கிரஸ் திமுக எதிர்த்து பேசுனா உடனே bjp பி டீம்ன்றாங்க. bjp bjp பி டீமாக இல்லாமல் தனியாக இன்னொரு டீம் இயங்க முடியாதா? காங்கிரஸ் எதிர்ப்புனா திமுக தான் போகணுமா? ரெண்டு பேர் தான் இருக்கணுமா இந்தியாவில்? வேற கட்சி இருக்கக்கூடாதா? காங்கிரஸ் bjp அல்லாத வேற கட்சிகள் இந்தியாவில் இல்லையா? கம்யூனிஸ்ட் இல்லையா? மாநில கட்சிகள் ஆட்சியை பிடிக்கலையா? விடுதலை சிறுத்தைகள் தன்னுடைய பாதை தடமாறி போகிறதுனாலே நாம் தமிழர் கட்சி அதை விமர்சிக்குது. கட்சி விமர்சிக்கிறத தாண்டி கட்சியில் இருக்கிற அன்பு நண்பர்கள் அண்ணன்கள் விமர்சிக்கிறாங்க. அப்படி விமர்சிக்கும் பொழுது விசிகேவிற்கு சற்று வயிற்றுல புளியை கரைக்குது. அடடா, நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்களே, நம்மளாம் மணவாடுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா, நம்மளாம் விஜயநகர ஆட்கள் கண்டுபிடிச்சிட்டாங்களாங்கிற பயத்தை vck தன்னுடைய அல்லக்கைகளை வச்சு இணையதளங்கள் தோறும் இருபத்தி நாலு மணி நேரமும் சீமானை திட்டிக்கிட்டு இருக்கு. அதுக்கு உதாரணம் நீங்கள் அதர்மம்னு ஒரு சேனல் இருக்கும், u2brutus சில சேனல் இருக்கும், தமிழ் கேள்வின்னு ஒரு சேனல் இருக்கும், இப்படியே எடுக்கிட்டே போகலாம், ஒரு பத்து பதினஞ்சு சேனல் இருக்கும். இவங்க பூரா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு முழு நேர வேலையாகவே சீமானை திட்டுறதாக வச்சுருக்காங்க. சோத்துக்கு வேறு வேலையை வேலையே போகிறது இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம் சீமானை திட்டுறது மட்டும் தான் அவங்க வேலையை. அதன் மூலமாக தான் வருமானம் வருது, அந்த வருமானத்தையும் சாப்பிட்றாங்க. இப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க, விசிகாவில் இருக்கிற அன்பு நண்பர்கள், உங்கள் கட்சியின் தலைவர் ஒவ்வொரு தேர்தலுக்கும் தன்னுடைய நிலைப்பாட்டை எப்படி மாற்றிருக்காரு அப்படிங்களா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, முத்துக்குமார் ஏன் இறந்து போனார் தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த கட்சியில் நீங்கள் இருக்கலாமா தொடர்ந்து அப்படிங்கிறத முடிவு பண்ணுவீங்க. அந்த கட்சியில் கொஞ்சம் நாகரிகமாக அரசியல் பேசுகிறவர் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கத்தமிழன். அவர் தொடர்ந்து அந்த கட்சியில் இருக்கிறாருங்கிறதே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சங்கத்தமிழெல்லாம் தனியாக வந்து ஒரு கட்சி தொடங்கியிருந்தாலும் திருமாவோட கூட்டம் கூடியிருக்கும். அவர் கொள்கை நிலைப்பாட்டில் திருமாவோட உறுதியாக இருப்பார் நம்புகிறேன்.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.